ஓடி தங்க, ஓடி தங்க, ஓடி தங்க, ஓடு ஓடு ஓடு.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஊர்லேருந்து என்னெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்னு தான் பார்க்க போகிறோம். காலையில் கரெக்டாக ஒரு 6 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தோம்.
இன்னும் எப்போ?
வந்ததும் எப்போவுமே பட்டு தான் ஃபஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் தான் அத்தை எல்லாருமே வந்தாங்க. செல்வா வந்ததுமே சென்னையிலேருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து வீட்டில் எல்லார்ட்டையுமே காட்டிகிட்டு இருப்பான். நான் ஃபஸ்ட்டாக போய் நாய்க்குட்டி, கன்றுக்குட்டி, கோழிலாம் எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பேன். காலையிலே பாப்பா பசிக்குதுன்னு சொல்லிட்டா. அதனால் அத்தை ஆல்ரெடி பால்லாம் காய்ச்சி ரெடியாக வச்சுருந்தாங்க. நான் போய் எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்தாச்சு. அத்தை ரொம்ப நாளாக ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க. இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினாங்க. வாங்கி நீங்கள் போட்டு பாருங்க அத்தா அப்படின்னு சொன்னேன். வேறு எதுவும்லாம் மாட்டல் தான், பட் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் போட்டு விடுங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது எங்கள் அத்தைக்கு ரொம்ப நாள் ஆசை. போட்டதுக்கப்புறம் எங்கள் அத்தை மூஞ்சில் சந்தோஷத்தை பார்க்கணும். ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் எப்போ வீட்டுக்கு வந்தாலும், 3 மணிக்கு வந்தாலும், காலையில் 2 மணிக்கு வந்தாலும் ஃபஸ்ட்டு ஒட்டடை தான் அடிப்பேன். எனக்கு வீட்டில் ஒட்டடை இருந்தாலே பிடிக்காது. அத்தை அடிப்பாங்க, ஆனால் எட்டுற தூரத்தில் தானே அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே குளவி வேறு கூடு கொட்டி வச்சுருக்கோம். எங்கள் அத்தை அந்த கூடை உடைக்க மாட்டாங்க. அந்த ஒரு சில கூடு உடைக்கக்கூடாது அப்படின்னு உடைக்கவே மாட்டாங்க. ஆனால் நான் வந்து அதெல்லாம் உடச்சி, அது குளவி தான், அதை ஏன் உடைக்காமல் இருக்கீங்க, இது ஏன் அப்படி இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குது, இதை ஏன் இங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு நை நை நைன்னு எல்லாரையும் பிடிச்சி திட்டிகிட்டே தான் வேலை பார்ப்பேன். ஃபைனலாக எல்லாத்தையும் கூட்டி தொடச்சி, துடைக்கலை, மற்றபடி ஒட்டடை அடித்து கூட்டி மட்டும் வச்சிட்ருந்தேன். செல்வா நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவுலாம் ரெடி பண்ணி கிச்சனில் போய் கிச்சன் லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு அவன் தோசை ஊற்றிட்டு இருந்தான். எனக்கும் அப்படியே ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். அப்படியே குளிச்சுட்டு நம்ம புதிய நைட்டி எடுத்து போட்டாச்சு. ஊர்லேருந்து வரும்போதே பிச்சி பூ இல்லை முல்லைப்பூ வாங்கிட்டு வந்தேன். முல்லை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படியே மணக்குமா. பட் நேற்று வாங்கினனால ஸ்மெல்லும் அவ்வளோவா வரல. அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே போனேன். பாப்பா எல்லாமே ரெடியாக தோசைலாம் சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. செல்வா இங்கே சென்னையில் இருக்கிறத விட இங்கே பாப்பா எக்ஸ்ட்ரா பொறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பான், எல்லா வேலையுமே ஹெல்ப் பண்ணுவான். அத்தை சாம்பார் தான் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்தது தோசைக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு அத்தைக்கு வாங்கிட்டு வந்த சாரியெல்லாம் எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன். அத்தைக்கு வாடாமல்லி கலரில் எடுத்திருந்தேன். எங்கள் அப்பத்தாக்கு ப்ளூ கலரில் எடுத்திருந்தேன். ஆனால் எங்கள் அத்தைக்கு எங்கள் அப்பத்தாக்கு எடுத்த சாரி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லோரும் இருந்தாலும் எடுத்தது எடுத்தது தான் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். எனக்கு எங்கள் அப்பத்தாக்கு எடுத்ததான் பிடிச்சிட்டு இருந்துச்சு. பட் எப்படி எனக்கு தான் அந்த சாரி வரப்போகுதுன்னு தெரியும். அதனால் நான் சூப்பராக இருக்குன்னு எங்கள் அப்பத்தாக்கே கொடுத்துட்டேன். அப்புறம் செல்வாக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு, எனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அத்தைக்கு காட்டிக்கிட்டு இருந்தேன். அத்தைக்கு எல்லாமே பிடிக்கும். பட் ஏன் காசு வேஸ்ட் ஆக்குறீங்க, ஏன் வாங்குனீங்க அப்படின்னு புலம்பிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ், என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னா, எப்போ ஊருக்கு வந்தாலும் எங்கள் அப்பத்தாக்கு வந்து பேரிச்சம்பழம் மட்டும் வாங்காமல் இருக்கவே மாட்டோம். அப்புறம் எனக்கு போர்பன் பிஸ்கட்டு, அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே எனக்கும் பிடிச்ச அச்சு முறுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சாத்துக்குடி ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு 1 கிலோ ஆப்பிள், 1 கிலோ மாதுளை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த டைம் நிறையா தூக்கிட்டு வந்ததுனால பழம் ரொம்ப கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் எங்கள் மாமாவுக்கு திராட்சை, எங்கள் மாமாவுக்கு திராட்சைலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் மாமாவுக்கு திராட்சை வாங்கிட்டு வந்தேன். வந்து எல்லாத்தையுமே எடுத்து வைக்க ஃப்ரிட்ஜை கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தது. அதை தான் அப்படியே அப்படியே இருந்ததுன்னு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி பழம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் அத்தைக்கு டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக பக்கத்து வீட்டு கொய்யா மரத்துலேருந்து கொஞ்சமாக கொய்யாக்காய் மட்டும் பறிச்சுட்டு வந்திருந்தேன். நான் டெய்லி திருட்டி சாப்பிடுவேன். எங்கள் அத்தை திட்டிகிட்டே இருப்பாங்க. பட் இதை சாப்பிட்டுட்டு ஏன் நல்லா டேஸ்ட்டாக தாயா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன் ஊருக்கு.
ஊருக்கு வந்தாலே ஒரு மாதிரி சிரிப்பாக தான் இருக்கும். எனக்கெலாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இனிமேல் ஒரு மாதம் ஊரில் தான் ஃபுல் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூவாக இதே மாதிரி நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோவுமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.